ஒருவரை வீழ்த்தி நான் எழ வேண்டும் என்று போட்டி போடாதீர்கள் அடுத்தது ஒருவருடைய வியாபாரத்துக்கு எதிராக நீங்கள் வியாபாரம் செய்தார்கள் செய்யாதீர்கள் ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லிமுடைய வியாபாரத்தை தட்ட வேண்டும் அவனுடைய வியாபாரத்தை விட நான் முன்னுகோர வேண்டும் என்பதற்காக வேண்டி மற்றவனுடைய வியாபாரத்தை நீங்கள் என்ன செய்யாதீர்கள் அவர் வியாபாரத்துக்கு எதிராக வியாபாரம் செய்யாதீர்கள் வக்கூனு இபாதல்லாஹி ஹஹ்வானன் அல்லாவுடைய அடியார்களாக சகோதரர்களாக நீங்கள் இருங்கள் அது முஸ்லீம் அகுல் முஸ்லீம் ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமுக்குரிய சகோதரன் ல எதுலிமுஹு வல எஹ்துலுஹு வல எஹ்கிர்ஹு அவன் அந்த பிற சகோதரனுக்கு பிற முஸ்லீமுக்கு அநியாயம் மிளைக்க மாட்டான் பிற சகோதரனை கேவலப்படுத்த மாட்டான் பிற சகோதரனை அற்பமாக கருத மாட்டான் அத்தக்குவாக ஆகுனா இறையச்சம் என்பது இங்கே இருக்கிறது என்று மூன்று முறை உள்ளத்தை காட்டி அல்லாவின் தூதர் சல்லாஹு அல்லீசல்லம் சொன்னார்கள் எனவே கண்ணியத்துக்குரிய அன்பாந்து இஸ்லாமிய சகோதரர்களே இந்த இந்த உணர்வோடு நாங்கள் வாழ வேண்டும் எங்களுக்கு மத்தியில் நாங்கள் முஸ்லீம்கள் என்ற அந்த சகோதர உணர்வோடு நாங்கள் இருக்க வேண்டும் அலமது இந்த உணர்வுகள் சில இழப்புகளின் போது சோதனைகளின் போது வருகிறது இங்கோ இருக்கக்கூடியவர்கள் போட்டி போட்டவர்கள் வியாபாரத்தில் சண்டையிட்டவர்கள் பக்கத்து வீட்டுக்காரனோடு சண்டையிட்டவர்கள் இப்படியானவர்கள் எல்லாம் ஒரு அனர்த்தம் ஒரு ஒரு இழப்பு ஒரு பேரிடர் வந்த பின்னால் ஓரோடி வந்து உதவி செய்கின்ற காட்சிகளை பார்க்கிறோம் அதுல இன மன மத மொழி பேதமின்றி சகோதரத்துவத்தோடு உதவி செய்வதை பார்க்கிறோம் இதிலும் முஸ்லீம்கள் முஸ்லீம்களை தேடி வந்து உதவி செய்கின்ற ஒரு நிலையும் பார்க்கிறோம் அதே போல நாங்கள் முஸ்லிம்கள் மற்ற முஸ்லிமோடு சகோதரத்துவத்தோடு இருப்பது போல முஸ்லீம் அல்லாத மற்ற சமூகத்தினரோடும் நாங்கள் நல்ல முறையிலே அவருடைய நலன்களையும் பேணி நாங்கள் நடப்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது எனவே எமக்கு மத்தியில் எப்படி பொறாமை போட்டி வைராக்கியம் குரோதம் இல்லாமல் நாங்கள் இருக்க வேண்டுமோ அதே போல பிற மத சகோதரர்களுடைய உடையத்திலும் நாங்கள் நேர்மையாக நீதமாக அவர்களுக்கும் உதவி செய்து அவர்களையும் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு வழி சமைத்து கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் எனவே இந்த அனர்த்தத்துக்கு பின்னால் இந்த பேரிடருக்கு பின்னால் எமது முஸ்லீம் சமூகத்திலே சமூகத்துக்கு மத்தியில் எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகளும் ஒருவருக்கொருவர் ஒரு உதவி செய்கின்ற விடயத்தில் எடுக்கக்கூடிய அந்த கரிசனைகளையும்